அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு கம்ப்ளீட்டா பெண்களுடைய நலன், அவங்களுடைய வெல்த் கிரியேஷன், அவங்க பணம் சம்பாதிக்கான ஒரு சோர்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு பெண்கள் வந்து நாட்டில் பல துறைகளில் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் பல பேர் வீட்டில் குழந்தைகளை மட்டும் பார்த்துட்டு தன்னுடைய டயத்தை சரியாக பயன்படுத்த முடியாமல் இருக்காங்க. இந்த இடத்துல பெண்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைச்சா அவங்க மிக சிறப்பாக அவங்க டெவலப் ஆக முடியும். அந்த குடும்பத்துக்கு இவங்களால இன்னும் ஒரு பெரிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில தான் இன்னைக்கு உமன் வெல்த் மாஸ்டரி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம Tamil Nadu health to wealth business community சார்பாக நம்ம ப்ரெசென்ட் பண்றோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து எதையுமே சாதிக்கக்கூடிய நல்ல திறன் வாய்ந்தவர்கள். அவங்க கெப்பாசிட்டி அவங்களுக்கு தெரியறதில்ல. அதை மட்டும் தெரியப்படுத்தியாச்சுன்னா அவங்க வந்து பல துறையில் வெற்றி அடைகிற மாதிரி இந்த ஆரோக்கிய துறையில ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பண்ணக்கூடிய ஒரு தகவலை நம்ம கொடுக்க போறோம். இந்த மாதிரி பல வீடியோக்கள் இதுக்கு முன்னாடி நீங்க இந்த கூகுள் கிளாஸ் ரூம் அப்படிங்கிறதுல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூகுள் கிளாஸ் ரூம் வழியாக ஒரு வெல்த் மாஸ்டரியை நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதன் மூலமாக படிக்கிறவங்க, ரிட்டையர் ஆனவங்க, பெண்கள் எல்லாருக்கும் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கணுன்னா பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இப்போ இந்த பெண்கள் வந்து ஏன் ஒரு இன்கம் சோர்ஸுக்கு போகணும் அப்படின்னா, இன்னைக்கு விலைவாசி கூடிக்கிட்டு இருக்கு. ஆண்கள் மட்டும் சம்பாதிச்சா பல குடும்பங்களில் பத்தலை. குழந்தைகளுக்குள்ள படி செலவு, படிப்பு செலவு, மற்ற கல்யாண செலவுகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமானதுனால பெண்களும் ஒரு இன்கம் அடைகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ பல பேருக்கு இந்த வாய்ப்பு, இன்கம் வாய்ப்பு இல்லை. அதை நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு பொறுப்பு அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ இது காரணம் என்ன அப்படின்னா, வீட்டு வாடகையிலிருந்து எல்லாமே அதிகமானதுனால ஒரு சொந்த வீடு, ஒரு காரு, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த சொசைட்டியை பேஸ் பண்ணி நம்மளும் வாழ வேண்டிய இடத்துல இருக்கோம். அதே மாதிரி நமக்கு பெண்களுக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டியை இருக்கணும். அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த பெருமை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அவங்க அடையணும் அப்படின்னா அவங்க பர்சனலாக ஒரு இன்கம் சோர்ஸை அவங்க நேரத்தை பயன்படுத்தி திறமையை பயன்படுத்தி பண்ணால் ஆண்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளெக்சிபிள் இன்கமாக இருக்கணும். வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ப்ரெக்னன்சி பீரியடில் கூட அந்த லீவ் எதிர்பார்த்து குழந்தைகளை சரியாக வளர்க்க முடியாமல் இருக்கிறதுனால வீட்டில இருந்தே சம்பாதிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் யாராவது எடுத்து செய்கிறதா இருந்தால் ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக தான் இருக்கும். அவங்களுடைய நேரத்தில் அவங்க செய்ய முடியும். அதே மாதிரி ஃபேமிலி கான்ட்ரிபியூஷன் சொல்கிறோம் இல்லையா, அவங்க வீட்டில் ஏதோ பொருள் வாங்குறதோ இல்லை விசேஷங்களுக்கு துணிமணி எடுக்கிறது, நகை நட்டு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இவங்க சம்பாதிக்கக்கூடிய, பெண்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அவங்க யாருக்கிட்டையும் ஒரு பெர்மிஷன் வாங்கன்னு அவசியம் இல்லை. அவங்க குடும்பத்திலிருந்து ஈஸியாக செய்யக்கூடியதாக இருந்தால் யார்கிட்டையும் பெர்மிஷன் வாங்க தேவையில்லை. ஒரு டீசெண்டான இன்கம் சோர்ஸாக இருந்தால் அவங்க யார்கிட்டையும் பெர்மிஷன் வாங்க தேவையில்லை. அப்பேற்பட்ட வாய்ப்பை தான் நம்ம பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால பெண்களுக்கு இந்த வெல்த் கிரியேஷன்ல ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன் என்ன இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கா நாலு பேர்கிட்டையும் செல்போன் இருக்கு. மொபைல்ல இருந்து சில விஷயங்களை நாம தொழில் வாய்ப்பை கற்றுக்கலாம். அதுதான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு கோர்ஸ் தான். வியாபாரத்தை பெண்கள் சிறப்பாக செய்வதற்கான ஒரு சப்போர்ட்டிங் கோர்ஸ் தான் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் மொபைலில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற பட்சத்தில், இல்லை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, சமையல் பண்ணும்போது தாராளமாக சில வீடியோக்கள் பார்க்கறது மூலம் மூலமாக இந்த பிஸ்னஸ் கெப்பாசிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஷார்ட் வீடியோஸ் மற்றவங்க மற்றவங்களுக்கு அனுப்புறதுனாலையோ இல்லை நீங்கள் பார்க்கறதுனாலையோ அந்த கண்டென்ட்டை ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரியாக இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எழுதி வச்சு அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் எடுத்து செய்யும் பொழுது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வியாபாரத்தை செய்யக்கூடிய மனநிலைக்கு வந்துடுவீங்க. இதில் எந்த விதமான கன்ஃபியூஷன் இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, தெளிவாக வியாபாரம் பற்றியும் மைண்டை பற்றியும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான காரணங்கள் காரியங்கள் எல்லாமே இந்த வரிசையாக வீடியோவில் இருக்கும் பொழுது ஒரு கோர்ஸாக நீங்கள் படிக்கும்போது எப்படி நம்ம காலேஜில் போய் படிக்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் படித்து புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி மைண்ட் செட்டில் நம்ம கவனம் செலுத்தும் போது அதன் மூலமாக பணம் குமியும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மைண்ட் செட்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கோம்னு நினச்சா ஆரோக்கியமாக இருக்க முடியும். பணம் சம்பாதிக்கணும்னா பணம் சம்பாதிக்க முடியும். இல்லை நம்ம டயத்தை வேஸ்ட்டாக ஏதோ தேவையில்லாமல் சீரியல் பார்த்துட்டு இருக்கலாம்னா கூட இருக்க முடியும். அது மைண்டை பொறுத்து இருக்கு. அதனால வெற்றியாளனுடைய மனோநிலை என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொண்டு அதை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் உங்களுக்குள்ளேயே நல்ல ஒரு வியாபார உத்திகளையும் ஸ்கில்லையும் டெவலப் பண்ணியும் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மொமெண்டம், அந்த பிலீஃப் லெவல் இன்க்ரீஸ் ஆகுனால ஒரு மொமெண்டம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு விழிப்புணர்ச்சி செயல் தன்மை கூடும். அதன் மூலமாக நீங்க என்ன பண்றீங்க, தொடர்ச்சியான ஒரு வருமான வாய்ப்பை அடையக்கூடிய ஒரு விஷயத்தை டெய்லி ஹேபிட்டாவே மாத்திக்குவீங்க. அது உங்களுடைய பழக்கமாவே மாறிடும். ஸோ இந்த வீடியோஸ், இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கும். ஸோ இதில் பெஸ்ட் பிஸ்னஸ் இன்றைக்கு பெண்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எந்த ஃபைனான்சியல் ரிஸ்க் இல்லாமல் செய்கிறதா இருந்தால் குடும்பத்தில் அலோவ் பண்ணுவாங்க. அது டீசெண்டாக இருக்கணும். அதே மாதிரி ரிஸ்க் இருக்கக்கூடாது. ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். எங்கேயும் பணத்தை போட்டு ஏமாந்துடக்கூடாது, டயத்தை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, வேற யாரும் தவறாக நம்மளை பயன்படுத்துகிற மாதிரி நம்ம அலோவ் பண்ணிடக்கூடாது. அப்போ ஒரு டீசெண்டான ஒரு லீகலான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம பண்ண லேடிஸ் பண்ண முடியும்.
ஃப்ளெக்சிபிள் ஹவர்ஸ், திடீர்னு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு குழந்தைகளை கூப்பிட்டு வர முடியும். அந்நேரம் வந்து ஏதாவது வேலை மீட்டிங் அப்படின்னு அட்டன் பண்ண முடியாது. உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் நீங்கள் வீடியோ பார்த்தோ இல்லை டெவலப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது உங்கள் ஒர்க் ஷெடியூலில் நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்கிறோம். நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணக்கூடியதாக இருக்கணும். அப்போ வீட்லையும் கவனிச்சுக்கலாம். பெண்கள் பெண்கள் வந்து அந்த குழந்தைகளை பார்க்கறதுலையும் சிரமம் இல்லாமல் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு டியூஷனாக நீங்களே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆண்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு வருமானத்தை கொடுக்கலாம். இவ்வளோ கம்ஃபர்ட் இருக்குது, கன்வீனியன்ஸ் இருக்குது. அதே மாதிரி என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதன் மூலமாக நீங்கள் வருமானத்தை பண்ண முடியும். மற்றவங்களை உயர்த்துறீங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. ஒரு பெண் மாறினா அந்த குடும்பமே மாறும். அடுத்து அந்த பெண் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தா அடுத்த குடும்பங்கள் மாறும். ஒரு சொசைட்டியே மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு பெண்கள் மிகப்பெரிய காரணமாக இருப்பாங்க. அந்த வகையில் நம்ம ஒரு வியாபாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதில் நீங்கள் தனியாக ஒன்று பண்ணிட்டு இருந்தால் அதுக்கான ஒரு வருமானத்தை அடைவீங்க. ஒரு நேரத்தை போட்டு அதுக்கான ஒரு வருமானம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதேவே ஒரு பெரிய ஆர்கனைசேஷனாக நீங்கள் உருவாக்குனீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய டீம் மூலமாக உங்களுக்கு மல்டிபிள் சோர்ஸில் இன்கம் எக்ஸ்போனன்ஷியலாக பெருகிட்டே போகும். எஃபர்ட்ஸ் வந்து அது பெருகும். உங்களுக்கு பொட்டன்ஷியல், அன்லிமிட்டெட் பொட்டன்ஷியல் சொல்கிறோம் இல்லையா, அபரிதமான இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால நீங்கள் ஒரு முறை போட்ட எஃபர்ட்டுக்கு பல முறை வந்து வருமானங்கள் தொடர்ந்து வருமானம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ பெண்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த லீவரேஜ் அப்படிங்கிற விஷயத்த இதுக்கு முன்னாடி வீடியோலையும் லீவரேஜை பற்றி பார்த்து பேசியிருப்போம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு லீவரேஜை கொடுக்குது, எது உங்களுக்கு நல்ல அந்த குவாலிட்டி உங்களுடைய கௌரவத்தை எல்லாம் காக்குது அப்படின்றால் நம்ம அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். இப்போ ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு டயத்தை கொடுக்குறீங்க, பணம் வரும். அப்போ நீங்கள் வேலைக்கு கட்டாயமாக ஒரு டயத்தை ஒதுக்கித்தாகணும். குடும்பத்தில் உள்ள சில விஷயங்களை நீங்கள் கவனிக்க முடியாது, ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. சின்ன கடை வச்சு பண்ணலாமா? அதுக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன ஏரியாவுக்குள்ள தான் பண்ண முடியும். உலக அளவில் ஒரு வியாபாரத்தை கொண்டு போக முடியாது. இல்லை இதன் மூலமாக நீங்கள் ரெகுலராக ஏகப்பட்ட ஷாப்பு வேணால் வைக்கலாம். அப்படி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கவர் பண்ணுவீங்க. இருந்தாலும் மிகப்பெரிய ரீச் உங்களுக்கு இருக்காது. ஆன்லைன் செல்லிங் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் தொடர்ந்து ஏதோ பண்ணிகிட்டே இருக்கணும். வருமானம் கம்மி, தொடர்ந்து யூடியூப் போடுறது, இந்த மாதிரி ரொம்ப ரிஸ்கான வேலைகளை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு ஸ்கில்டு பர்சனாக இருக்கணும். அது பெண்களுக்கு வந்து குடும்பத்தை பார்த்துட்டு சாத்தியம் இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம், நெட்வொர்க் வெல்னஸ் அப்படிங்கிற ஆரோக்கியத்துறையில் நம்ம டைரக்ட் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க.
டைரக்ட் செல்லிங்னு சொல்லுவாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு வருமானத்தை கொடுக்கும். இதில் வித பல பெண்கள் சாதிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நான் பின்னாடி உங்களுக்கு எடுத்துக்காட்டு அடுத்து நீங்கள் இதை செய்யக்கூடிய நாட்கள்ல அதெல்லாம் பார்ப்பீங்க. வெற்றியாளர்கள் எக்கச்சக்கமாக பெண்கள் வெற்றி அடைகிறாங்க பார்ப்பீங்க. நெட்வொர்க் வெல்னஸ் துறை, ஆரோக்கியத்துறையில். அதனால லீவரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருந்தால் உங்களுக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம், ஹெல்த் ஃப்ரீடம், எல்லா ஃப்ரீடமும் கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் போர் லைஃப் ரிசர்ச்சை பற்றி நம்ம ஏற்கனவே இதுக்கு முந்தைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்தா தெரியும். போர் லைஃப் ரிசர்ச் வந்து இருபத்தாறு வருஷமாக நோய் எதிர்ப்பு சக்தி துறையில் ஒரு புருவன் ரெக்கார்டு வச்சு பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். மந்த்லி நமக்கு தேவையான ப்ராடக்ட், ஆரோக்கியம், அதை அது இம்யூனிட்டி. கொரோனா காலங்கள் உங்களுக்கு தெரியும், இத்தனை பேர் நம்ம இழந்திருக்கோம். அந்த இம்யூனிட்டியை மேம்படுத்தக்கூடிய ப்ராடக்ட் அது பெண்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகபட்சமான பிரச்சனைகள், அதற்கு தீர்வு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் போர் லைஃப்ல இருக்கு. அதே மாதிரி நல்லபடியாக நீ உங்களுடைய உழைப்புக்கு மீறி அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிறுவனம். ப்ராடக்ட் வாங்குறதுல வருமானம், வெளிநாட்டு பயணங்கள், இந்த பிளான் எல்லாம் இதுக்கு முந்தைய ஒரு வீடியோ பி ஜீரோ ஜீரோ த்ரீல இருக்கும், நீங்க பாருங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு வியாபார வாய்ப்பு. இம்யூன் சயின்ஸில் பயனியர் இந்த கம்பெனி. லீடிங் இன்னோவேஷன் சொல்கிறாங்க இல்லையா, புது புதுசாக கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம வெல்னஸ் ஆரோக்கியத்தில் பல குடும்பங்கள் ஆரோக்கியம் வாழ்வதற்கு இது பயன்படும். குளோபல் ரெக்கக்னிஷன், உலக அளவில் இந்த வியாபாரத்தை நீங்கள் கொண்டு போகலாம். ட்ரஸ்டட் பிராண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய நிறுவனம், இருபத்தாறு வயசுக்கு வருஷத்துக்கு மேலே இயங்கிட்டு இருக்கு. உலகளவில் போர் லைஃப்பை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அது ஆரோக்கியத்துறையில, நோய் எதிர்ப்பு சக்தி துறையில ஒரு சிறந்த நிறுவனம். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அடுத்து இந்த வியாபாரத்தை நீங்க ஈஸியாக டூப்ளிகேட் பண்றதுக்கு இப்போ ஒரு சிஸ்டத்தை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அந்த கோர்ஸ் மூலமாக நீங்க கத்துக்கிற மாதிரி இதனுடைய ஒரு லிங்க்கை அனுப்பி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு ஒரு இன்கம் வேணுமோ, யாருக்கு ஹெல்த் வேணுமோ அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். இங்க வியாபாரம் தவிர அது த ப்ராடக்டை பற்றி, ஆரோக்கியத்தை பற்றி, மைண்டை பற்றி, நம்முடைய நேர சுதந்திரத்தை பற்றி இன்னும் பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படும். மைண்டு ரீவயரிங் அப்படின்னு சொல்லிக் கொடுப்போம், இஎஃப்டி சொல்லிக் கொடுப்போம். வாழ்க்கையில நீங்க பல லட்சங்கள் கொடுத்து செலவழிச்சு இப்போ கடு கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயத்த ஃப்ரீயா சொல்லிக் கொடுப்போம். அதுதான் நம்முடைய கோர்ஸினுடைய பியூட்டிஃபுல். ஏன் வந்து பெண்கள் வந்து போர் லைஃப் ரிசர்ச்சில் பயங்கரமாக சக்ஸஸ் ஆகுறாங்க மற்ற துறையை விட அப்படின்னா, அவங்க நேச்சுரலாகவே ஆரோக்கியத்தை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கிறவங்க. காரணம் என்ன, குடும்ப ஆரோக்கியமாக அவங்க கையில தானே இருக்கு. அப்போ அடுத்தவங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இவங்க சிறப்பாக அதை சொல்லி கொடுக்க முடியும். ஏன்னா உணவு தயாரிப்புல இருந்து எல்லாமே இவங்க தானே பார்க்குறாங்க பெண்கள். அதே மாதிரி ஸ்ட்ராங் கம்யூனிகேஷன், பெண்கள் வந்து சிறப்பாக பேசக்கூடியவர்கள். அவங்களுடைய டோனு, அவங்க ஸ்டைலிஷ் பேசக்கூடிய முறைகள், பாடி லாங்குவேஜ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்க, கவனிச்சு பாருங்க, பெண்களினுடைய அந்த பாடி லாங்குவேஜ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
அவ்வளவு சிறப்பாக பேசுவாங்க. இந்த கண்ணை அந்த புருவத்தை உயர்த்தி பேசுறதாகட்டும், அவங்களுடைய அந்த முக அசைவுகள், அதை எல்லாத்தையும் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணும். அடுத்து ரிலேஷன்ஷிப் பில்டர்ஸ். இவங்க வந்து ஒரு குடும்பத்தில் கெஸ்ட்டு வந்தால் இவங்க தான் அவங்கள நல்லா கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டி காஃபி டீ கொடுக்கறது, பலகாரங்கள் கொடுக்கறது, அவங்கள விருந்து வைக்கிறது எல்லாம் பெண்கள்கிட்ட இருக்கனால மற்றவங்க இந்த ஒரு குடும்ப தலைவிகிட்ட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் பில்டு பண்ணதுனால அவங்க சொல்றது கேட்பாங்க. மேலும் இந்த பெண்களுக்கு வந்து இன்னொரு பெரிய பவர் என்ன அப்படின்னா, அதிகமான பேரை கான்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்பீக்கிங் ஸ்டைல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குறதுல எல்லாரோடையும் ஈஸியாக அந்த ஒட்டி போகிறதுல இவங்களுக்கெல்லாம் பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அதனால இவங்களை எல்லாருமே நம்புவாங்க. பீப்புள்ஸ் வந்து ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நம்புவாங்க. எங்கே இவங்க ஒரு வீட்டில் இருந்து ஒரு வியாபாரத்தை பண்ணும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லா குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க விரும்புவாங்க இல்லையா? அப்போ எந்த ஒரு வியாபாரத்தையும் ஈஸியாக பண்ணிட முடியாது. பாதுகாப்பான வியாபாரமாக இருக்கணும், அவங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படணும். அந்த மாதிரி வியாபாரம் தான் போர்லைப்புடைய வியாபாரம். அதனால பெண்கள் வந்து விற்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க இன்ஸ்பயர் பண்ணக்கூடியவங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்கள். அதனால போர்லைப் வியாபாரம் வந்து பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த போர்லைப்பை பெண்கள் வந்து எடுத்து செய்யக்கூடியவங்க சுலபமாக வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஏன் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இம்யூனிட்டியை பற்றி கொரோனாவுக்கு அப்புறம் எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க அதனுடைய பாதிப்பு. அப்போ இம்யூனிட்டியை பற்றி பேசினா நீங்கள் சொல்றது கேட்பாங்க. அடுத்து வந்து வெல்னஸ், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ட்ரெண்டு இன்னைக்கு இயற்கை உணவுகள் எல்லாமே பெருகிட்டு இருக்கு, பழக்கடைகள் பெருகிட்டு இருக்கு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போல நமக்கு ரொம்ப ரிசெஷன் ப்ரூஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி பார்த்தா ஆரோக்கியத்துறை தான் எப்பயுமே. அதுவும் பர்டிகுலராக வந்து இப்போ கொரோனா, இந்த cancer, diabetic, heart problem, autoimmune disorder, இதில் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. திடீர்னு ஹார்ட் அட்டாக் இறக்குறாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கர்ப்பப்பை பிரச்சனை, அது இது எல்லாமே இருக்குது, பீரியடு பிரச்சனை, ஒபேசிட்டி எல்லாமே இருக்குது. அதுபோல் குழந்தையின்மை த பிரச்சனை எக்கச்சக்கமாக இருக்குது, சுகப்பிரசவங்கள், இந்த மாதிரி பெரிய சப்ஜெக்ட் பெண்கள் வந்து தொட்டா அவ்வளவு பிரமாதமான விஷயங்களை பண்ண முடியும். அப்போது நம்ம வந்து இந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல பெண்களுடைய ஒரு மிகப்பெரிய பங்கு என்னங்கிறது புரிஞ்சதுனால பெண்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு. ஒரு மார்க்கெட்டிங் துறையில அவங்க மிகப்பெரிய அளவுல வர முடியும் அப்படிங்கிறது. அப்போ இன்னைக்கு உலகில் பெரிய சிஇஓவில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததுல சுந்தர் பிச்சை அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அதுல ஒரு பொண்ணோட பேர் போட்டிருந்தாங்க, ஒரு உமன். அவங்க பெரிய லெவலில் சம்பாதிக்கான்னு போட்டாங்க. எனக்கு பேர் மறந்துடுச்சு, நீங்க நெட்ல பாருங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து இன்னைக்கு அரசியலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், அதே மாதிரி ஆரோக்கியத்துறையில் ஆகட்டும், ஸ்பீக்கர்ஸு, ட்ரெயினர்ஸு, கோச்சஸ் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி சரியான முறையில் உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் கௌரவத்தையும் மிகப்பெரிய சப்போர்ட் ஃபேமிலிக்கு, குழந்தைகளுக்கு இதெல்லாம் நீங்கள் அடையணும் அப்படின்னா இதுதான் ஃபோர் லைஃப் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு சரியான நேரம், கரெக்டான இண்டஸ்ட்ரி ஆரோக்கியத்துறை. அதிலும் இந்த இம்யூனிட்டிங்கிற ஒரு விஷயம் மிக பெருசு. டிரான்ஸ்பார்சூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி, அதில் ஃபார்மாசூட்டிக்கல், நியூட்ராசூட்டிக்கல், டிரான்ஸ்பார்சூட்டிக்கல், ஒரே ஒரு கம்பெனி டிரான்ஸ்பார்சூட்டிக்கல் இம்யூனிட்டியை மேம்படுத்துறது, இம்யூன் நாலேஜ். இன்னும் போக போக எத்தனையோ விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய நேரத்தை பணமாக பொன்னாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்கள் எடுத்திருக்கீங்க. அதனால நீங்கள் இதற்கு என்ன கற்றுக்க போறீங்கன்னா, மைண்ட் செட் மாஸ்டரி. உங்களுக்கு ஒரு மனசை, உங்கள் மனசை கட்டுப்படுத்துறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மைண்ட் செட் மாஸ்டரி உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் பயங்கரமாக டெவலப் ஆகும். உங்களுடைய ஸ்கில்லு வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். எதையும் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும். அதே மாதிரி பிஸ்னஸை பற்றி அதனுடைய ஃபண்டமெண்டலை ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மிக மிக பெரிய பெரிய வெற்றிகளை நீங்கள் குவிக்கக்கூடிய சிறப்பான வேலைகளை செய்வீங்க. இந்த ஃபோர் லைஃப் வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஈஸியாக டூப்ளிகேட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் கூட படித்தவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஈஸியாக சொல்லி அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கறது மூலமாக மிகப்பெரிய வருமானம் வரும். அது வந்து நம்ம இந்த இன்கம் பிளான்ல நீங்கள் பார்க்க முடியும். ஸோ டெய்லி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் பிளான், நம்ம நேரத்தை சரியான பயன்படுத்த முடியல, பயன்படுத்தக்கூடிய ஆக்ஷன் பிளான் நம்ம எடுப்போம். ஒரு டைம் பாக்ஸிங் எழுதி கரெக்டாக நம்முடைய நேரத்தை பயன்படுத்துறது மூலமாக தேவையில்லாத இந்த கான்ட்ராவர்சி வராமல் நம்ம டீசெண்டாக ஒரு வாழ்க்கையை நடத்த முடியும். சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கும். காரு பங்களாங்கிற வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா தகுதியையும் நம்ம வளர்த்துக்கொள்ள முடியும். அதனால இமிடியேட்டாக இந்த மாதிரி ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்கள் எடுத்து கற்றுக்கொள்ளுங்கள், அப்ளை பண்ணுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளையும் ஏர்ன் பண்ணுங்க. வெளிநாட்டு பயணங்களையும் நீங்கள் அடைய முடியும். ஸோ இந்த பார்ட் டைமாக நீங்கள் ஆரம்பிங்க. ஃப்ளெக்சிபிள் ஹவர்ஸ் இருக்குது. சின்ன டீமை உருவாக்கி அதை அப்படியே டெவலப் பண்ணுங்க. கம்பெனியுடைய ஃபோர் லைஃப் கம்பெனியுடைய ஒரு சப்போர்ட்டும் இந்த Tamil Nadu health to wealth business கமிட்டியினுடைய support இருக்கு. சின்ன சின்ன பழக்கங்களை நம்ம மாற்றுறோம். மந்த்லி இன்கம் டெவலப் ஆகிறத பார்க்குறோம். நம்ம குரோ லீடராக குரோ ஆகுறோம், மற்றவங்களை உருவாக்குறோம். கன்சிஸ்டன்சி தான் இதில் முக்கியம். தொடர்ந்து ஒரு சின்ன வேலை பண்ணால் கூட நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அந்த வகையில் பெண் பெண்களுக்கு மிகப்பெரிய அளவு ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடைக்கும், ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை, ஐடென்டிட்டி கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களை உயர்வாக பார்ப்பாங்க. ரெக்கக்னைசேஷன் கம்பெனிலேருந்து கிடைக்கும், வீட்டிலேருந்து கிடைக்கும், சமுதாயத்தில் கிடைக்கும். ஒரு ஸ்டேபிள் இன்கம் உங்களுக்கு இருக்கும். ஒரு பெண் வந்து அவங்க வருமானத்தை அடைய ஆரம்பிச்சிட்டா அவங்க ஃபேமிலி, சுற்றம் எல்லாருமே வந்து மிகப்பெரிய பலனடைவார்கள். அதனால உங்களுடைய இந்த ஜேர்னி, இந்த போர்லைப்புடைய இந்த வியாபார வாழ்க்கையை உடனே உடனே ஆரம்பிங்க. கூகுள் கிளாஸ் ரூம் இருக்கு இல்லையா, இந்த கிளாஸ் ரூமில் நீங்களும் இணைந்து கொண்டு உங்க நண்பர்களை இணைச்சு விடுங்க. இதில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் பாருங்க. அதை பார்க்கும்போது எழுதி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க. ஒரு செவன் டே ஆக்ஷன் பிளான் எடுங்க. இந்த ஏழு நாளுக்குள்ள நான் என்ன பண்ணணும், இருபத்தோரு நாளுக்குள்ள என்ன பண்ணணும், மூணு மாசத்துல என்ன பண்ணணும், ஒரு தொண்ணூறு நாள் என்ன போறோம், இந்த மாதிரி ஆக்ஷன் பிளான் எடுங்க. உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் உயர்றத, உங்க கான்ஃபிடன்ஸ் உயர்றத, ஸ்கில் உயர்றத நீங்க பார்க்க முடியும். இது அற்புதமான பெண்களுக்கான வாய்ப்பு, பொருளை வாய்ப்பு. எல்லாருமே செய்யலாம். அதுல பெண்கள் சிறப்பா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட நம்ம பெண்களுக்கான இந்த வாய்ப்பை நம்ம வந்து கொடுக்கறதுல பெருமைப்படுகிறோம். அதனால இப்ப நீங்க உடனே ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. இதுல எப்படி இணையணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவை நீங்க பார்த்தீங்களே, உங்களுக்கு யாரோ அனுப்பியிருப்பாங்க. அதை நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், மிகப்பெரிய மகிழ்ச்சியான வாழ்க்கை, நீங்க நினைக்கிறதெல்லாம் அடைய முடியும். இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு அபரிதமான செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. உடனே எடுத்து செய்ய ஆரம்பிங்க. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.